ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24/7 லைவ் ஸ்ட்ரீம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கான்வர்சேஷன் அரோராவுக்கும் கமருதீனுக்கும், அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா அரோரா கமருதீன், அதுக்கடுத்து வெளியே நடந்த கானா வினோத் மற்றும் நம்ம பார்வதி, அது மட்டும் இல்லாமல் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நடந்தது. ஸோ பார்வதி ஒரு முடிவை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எடுத்திருக்கா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கு அடிபடிந்து நடக்கிறாள் அப்படிங்கிறதும் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வதி கிட்ட லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்கிறான் கமருதீன் அப்படிங்கிறது க்ளீனாகவே பார்க்க முடியுது. ஏன்டா உனக்கெல்லாம் வேறு வழி இல்லையாடா, இல்லை வேறு வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அரோரா கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவ புட்டு புட்டுன்னு பார்வதியோடைய சப்போர்ட்டாக வந்து மாறுறான். பார்வதி எல்லா இடத்துலையும் கரெக்டாக தான் பேசுவா, எனக்கே இப்போ தான் தோணுது, நீ தான் என்னை வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்க அப்படிங்க என் மைண்டில் இப்போ எனக்கு தோணுது அப்படின்னு சொன்ன உடனே, ஏ என்ன அவளுக்கு ஓவராக சப்போர்ட் பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அப்போ சாண்ட்ரா உள்ள வந்து சில விஷயங்கள் பேசுகிறாங்க. அதாவது டேய் அவள் ஜஸ்டிஃபை பண்ணிட்டாடா, எனக்கே புரிஞ்சிருச்சு, நான் தான் மொதல் வந்து பேட் டச்சுன்னு சொன்னதே, ஆனால் அவள் கொடுத்த ஜஸ்டிஃபிகேஷன் எனக்கு ஓகேவா இருக்குது, நான் அதை வந்து ஏற்றுக்கிட்டேன், நானே அதை ஏற்றுக்கிறேங்கிறப்ப கூட பழகுன நீ ஏன்டா ஏற்றுக்க மாட்ற அப்படின்ற மாதிரி செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து இல்லைங்க என்னங்க எங்களை பார்த்தா உங்களுக்கு பொறாமையாக இருக்கா, நாங்கள் ஒழுங்காக சேர்ந்தது கொண்டு நீங்களும் பிரஜனும் வந்து இப்படி சேர்ந்துருந்ததுனால இப்போ நீங்கள் வெளியே போனோடனே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கு பார்த்து உங்களுக்கு பொறாமையாக இருக்கான்றான். அரோரா அப்படி தள்ளி அடிச்சுக்கிட்டா, யாரா கோமாளியாக இருக்கான், மக்குருதீன் அப்படிங்கிறது இவனுடைய இயற்பெயராக வச்சிருக்கலாம் கமருதீன் பதிலாக அப்படின்ற மாதிரி நமக்கு தோணிடுச்சு. ஏன்னா அவள் அப்படிதான் பார்க்குறா. ஏண்டா அவங்க எத்தனை வருஷம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நீ இப்போ வந்து உங்களுடைய லீலைகளை பார்த்து அவங்க வந்து பொறாமப்பட போகிறாங்களா, என்னடா லூஸ் மாதிரி பேசுகிற அப்படின்னோடனே, இல்லைங்க நான் வந்து சொல்கிறேன், நான் பார்வதியை கூப்பிட்டு வந்து உங்களுக்கு நான் சில விஷயங்கள் ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு சரி கூட்டு வான்ட்டான். வெளியே போகிறான். வெளியே போய் Parvathi please can you come here அப்படின்றான். உடனே முடியாது முடியாது போ அப்படின்ட்டா அவன். என்ன அப்படின்றான். இல்லைங்க நான் பேசணும் இல்லை, பேச விருப்பம் இல்லைன்றான். ஐயோ சரின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போய் கிளம்பி உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு திருப்பி உட்காந்து பேசும்போது இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் மேட்டரில் வந்து பார்வதி பண்ணது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி, எனக்கு நீ பண்ணது ஃபேக்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அரோராவை சொல்கிறான். அரோரா நீ பண்ணதெல்லாம் வந்து எனக்கு வந்து கண்டென்ட் மாதிரி தான் இருந்துச்சுன்னொடனே நீயும் எனக்கு அப்படி தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்லிட்டாங்க, நான் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் நீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரிஞ்சிக்க முடியல உனக்கு, அவளை நீ அக்யூஸ் பண்ணிட்டே இருக்க, இன்ன வரைக்குமே ட்ராக் பண்ணிட்டு அவளை விட மாட்டேற, இது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்றான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அது புரிஞ்ச மாதிரி இல்லை. கட் பண்ணாங்க. கானா வினோத்தும் பார்வதியும் பேசிகிட்டு இருக்கும்பொழுது சூப்பரான ஒரு பாயிண்ட் கானா வினோத் கேட்குறாரு, ஏமா நீ அவனை வந்து ரெட் கார்டு போகிறப்ப லைட்டாக சிரிச்சல்ல, அதுக்காக தானே நீ வந்து லைட்டாக ஃபீல் பண்ண அப்படின்னோடனே, ஏங்க அப்படி இல்லை வினோத், அப்போ நான் கண்ணாடி போடல, எனக்கு கண்ணு தெரியலன்னு நினச்சி அதுக்காக ஆன சிரிச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க சிரிச்ச மாதிரி, மற்றபடி அவனுக்காக நான் என்றைக்குமே எதுவுமே அவனுக்கு அகைன்ஸ்டாக வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறதே கிடையாது. இப்போ லவ் கூட ஃபீலிங்ஸ் கூட நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் இப்போ கூட நான் வெளியே போய் பார்த்துட்டு நான் முடிவு பண்ண தான் போகிறேன். பட் இருந்தாலும் எனக்கு இங்கே வந்து பேச வேண்டாம். ஏன்னா இங்கே அவன் வந்து கேம் ஆடுற மாதிரி தோணுது. எங்கள் அம்மா கிட்ட கூட அவன் கேட்கல, அவனை பற்றி என்னம்மா இப்படி இருக்காம்மா, நான் என்னம்மா பண்ணிக்கணும் கூட அவனை பற்றி கேட்கல. ஏன்னா அவன் மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட்னால நான் அதை பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் கானா வினோத்துக்கும் ஒரு ஆங்கிள் புரியுது. ஓ ஓகே, அப்போ இந்த மாதிரிலாம் அந்த பொண்ணு பண்ணியிருக்கு, அப்படி இருந்து இந்த தருதலை வந்து பார்த்தீங்கன்னா தேவையாவது வந்து பெணாத்திட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அங்கே பார்வதி சொல்கிற பாயிண்ட் அதுதான். நான் உண்மையான எமோஷன்ஸ் தான் காட்டினேன், ஆனால் அதை வச்சு அவன் கேம் ப்ளே பண்ணது என்னால் தாங்க முடியல வினோத். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னேன். அப்போ அவரும் புரிஞ்சுக்கிறாப்புல, சரி ஓகே எனக்கும் வந்து நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு. பட் அவன் நீ நினைக்கிற மாதிரி உன்னை தூக்கி போட மாட்டான். ஏன்னா எனக்கு என்கிட்ட பழகியிருக்கான் அவன், அவன் நல்ல பையன்தான், சில விஷயம் கோவம் பேசுவானே தவிர மற்றபடி அவன் மனசில் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் வழக்கம் போல் கமருதீன் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ கடைசியாக சாண்ட்ரான்னு சொல்லிட்டாங்க, பார்வதி இனிமேல் முடிவு உன் கையில் தான், நீ பேசுனா பேசு, இல்லாட்டி போ, அது நான் எதுவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன்ட்டான், இல்லை நான் பேச மாட்டேன் அப்படின்ட்டான், இதுதான் என் முடிவு, நான் பேசவே மாட்டேன் அப்படின்ட்டு, அவ்வளோதான். உடனே ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. So back to game. Parvathi உள்ளே வந்து அவளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேச ஆரம்பிச்சாங்கிறது புரியுது. இன்னொரு பக்கம் நம்ம நாமினேஷனில் 7 ரன் ஒன்று இருக்குல்ல உள்ள திவ்யா கணேஷ், அது பேசுது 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 பேசிக்கிட்டே இருக்குது. விக்ரம் பண்ண அக்யூசேஷன், விக்ரம் அந்த வார்த்தை கொஞ்சம் ஓவராக போயிட்டான், கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டான். அதில் நமக்கு வந்து அந்த வார்த்தைகளை நம்ம நாகரிகப்படுத்தக்கூடாது. ஆனால் அவன் வார்த்தையை கேட்கலையான், அதனால் அவளை போட்டு அப்படி அடிக்கிறான். நான் என்ன சொல்கிறேன், அப்படி பண்ணியிருக்க வேண்டாம், அவளோட தப்பை ஹைலைட் பண்ணிட்டு போயினா முடிஞ்சு போயிருக்கும். நீ அப்போ அவளோட நீயும் தரம் தாழ்ந்தவன், அவளும் தரம் தாழ்ந்தவன், நீயும் தரம் தாழ்ந்தவன் ஆகிட்ட. அவள் தரம் தாழ்ந்தவனா, நீ தரம் தாழ்ந்தவன், அந்த மாதிரி ஆகிட்ட. ஸோ இப்போ என்ன ஆகி போச்சு, இதை அவள் யூஸ் பண்ணி ஓட்டு கேட்கணும்ல மக்கள்கிட்ட, உடனே வெளியே போய் சோஃபாவில் போய் நடு ரோட்டில் உட்கார்றது, இந்த மாதிரி பிஆர் கண்டென்ட் கொடுக்கணும்ல, அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போய் உட்காந்து வெளியே நம்மளை அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணீர் வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்குது. ஸோ that வந்து திவ்யா பாவம், திவ்யா கண்டிப்பாக டைட்டிலு, திவ்யா வந்து மக்கள் மனசை பிடிச்சிட்டா அப்படின்ற மாதிரி போடணும்ல பிஆருக்கு, அந்த மாதிரி அந்த கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வெல்டன் திவ்யா கணேஷ். ஏன்னா இப்படி ப்ரொவோக் பண்ணி விக்ரமை வந்து ரொம்ப அடிக்க வச்சு, ஆனால் விக்ரம்லாம் ஒரு ஆள், அவங்க கூட போய் சண்டை போட்டு பெரிய ஆள் ஆகிட்ட பத்தியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த விக்ரம் திவ்யாவுக்கு ஃப்ரீயாக வந்து வாக்குகள் சேகரித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அதை யூஸ் பண்ணி அவள் ஆடுற கேம் அப்படிங்கிறது தில்லாலங்கடியாக இருக்குது அப்படிங்கிறது தான், ரொம்ப மாசாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ திவ்யாவுடைய இந்த பித்தலாட்டங்களை மக்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் ஏமாந்து ஓட்டு போட்டால் தான் உண்டு, மற்றபடி மக்கள் மேனிபுலேட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய கருத்துக்கு.